திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்த்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். வரிசை வரிசையென அழகு காவடிகள் தணிகை வேலவன் சந்நிதி தேடி வருகின்ற காட்சி பாருங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதில் உண்டு சாட்சி கூறுங்கள். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். இங்கே ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார், தேடி வருவார். காவடிகள் பால் காவடிகள் பழக்காவடிகள் புஷ்ப காவடிகள் மச்சக்காவடிகள் பன்னீர் காவடிகள் சேவர் காவடிகள் சர்ப காவடிகள் தீர்த்த காவடிகள். பால் காவடி பழக்காவடி புஷ்ப காவடி மச்ச காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி சர்ப காவடி தீர்த்த காவடிகள். கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல். வேலிருக்க வினையுமில்லை, மயிலிருக்க பயமுமில்லை. அடைவோம் கந்தன் சேவடி என ஆசை கொண்டு எடுத்தோம் இந்த காவடி. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு, உன் சந்ததமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு, உன் சந்ததமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே. முருகனருள் கூட வருமே, கந்தனருள் கூட வருமே, குமரனருள் கூட வருமே. கந்தனிடம் உந்தனையே சொந்தமென விட்டு விடு, உன் சந்ததமும் செல்வமெல்லாம் வீடு வருமே. உன் சந்ததிகள் அத்தனைக்கும் கூட வருமே.
முருகனருள் கூட வருமே, கந்தனருள் கூட வருமே, குமரனருள் கூட வருமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.